சுனாமி நினைவு தினம். ஆர்ப்பரித்து உன் அலை பல அடிகள் உயர்ந்து எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் நட்பு உறவு சுற்றத்தாரை இழந்து நிற்கும் எங்களை ஆட்கொண்ட சுனாமியே, ஏன் உனக்கு இந்த கோர தாண்டவம்? இயற்கையை அழித்த எங்களுக்கு நீ கற்றுக் கொடுத்த பாடமா? தாங்க முடியாத துயர் அல்லவா? இதற்கு இத்தனை பெரிய தண்டனையா? அதற்குத்தான் ஜப்பானியர் உனக்கு சுனாமி என்று பெயர் வைத்தார்களோ? உன் கடல் அழகை ரசிக்க வந்த எங்களுக்கு ஏன் இந்த அதிர்ச்சியை கொடுத்தாய் சுனாமியே? சுனாமியே, எங்கள் வாழ்க்கை அனைத்தையும் நீ சூறாடி சென்று விட்டாய். நீ சூறாடி சென்று விட்டாய். நாங்கள் வாழ்விழந்து போவதற்கு சீறி அடித்தாய். நாங்கள் வாழ்விழந்து போவதற்கு சீறி அடித்தாய். இயற்கையை அழித்த எங்களுக்கு உணர வைக்க இவ்வளவு பெரிய தண்டனையா? வேண்டாம் சுனாமியே, வேண்டாம். எக்காலத்திலும் எப்பொழுதும் உலகம் இருக்கும் வரையும் சுனாமியே நீ வேண்டாம். இனி எங்களை ஆர்ப்பரித்து சென்று விடாதே. இயற்கையை இப்பிரபஞ்சத்தில் இருந்து மீண்டும் நாங்கள் மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். இறைவா, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன் நலமுடன் உலகத்தில் உள்ள அனைவரும்.